வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நூறாவது மாடிக்கு வந்திருக்கோங்க ஹாங்காங்கில். இதுதான் நூற்றி இருபது. எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். இந்த பில்டிங்கோட செக்டரு இது. நூறாவது மாடிக்கு வந்தோம்னா இங்கே பாருங்கள், உலகத்தில் பெரிய பில்டிங்லாம் இருக்குது பாருங்கள். அந்த வரிசையில் ஹாங்காங்கில் இருக்க பில்டிங் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்குது இந்த பில்டிங் ஹாங்காங் பாருங்கள். இந்த பத்துக்குள்ள இந்த பில்டிங்கும் ஒன்று இருக்குங்க, உயரமான பில்டிங்கில். இந்த பாருங்க வேர்ல்டு அப்படியே பாருங்கள். இந்த வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாங்காங் இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியுங்க. எவ்வளோ பெரிய உயரத்துலேருந்து பாருங்கள், பார்க்கவே பிரம்மாண்டம். அந்த ஐலாண்டை அணைக்கிற அந்த அந்த தீவுக்கு போகிற பாதை வந்து டர்னல் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா? சின்ன வண்டியெல்லாம் தெரியுதா? இது வெளியே தான் அந்த அந்த ஐலாண்டை போகுது. ஏன்னா இதில் பாலம் கட்டலை இவங்க. பாலம் கட்டினா இது அழகு போயிடும்னு சொல்லிட்டு கடலுக்கு உள்ளே டர்னல் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் நீங்கள் ஆங்காங்கே பார்க்கலாம். செம்மையாக ஒரு அனுபவமாக இருக்கும். டூரிஸ்ட் வரவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. இது வெஸ்ட் கவுலூன் கவுலூனில் தான் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா டிக்கெட் வருது. பாப்பா எதை போட்டு சுற்றுது, எதை கிடைக்கும்னா இந்த மாதிரி போட்டு சுற்றுறாங்க. ஏதோ முட்டாய் எடுக்கிறதுக்கு சுற்றுறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து பார்த்தா இப்படி தாங்க தெரியும் ஆங்காங்க. அப்படியே பாருங்கள், அந்த பக்கம் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா? இதெல்லாம் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே பார்க்கக்கூடிய விஷயம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்க நீங்கள் ஃபுல்லாக பார்த்துடலாம். செம்மையான ஒரு அனுபவமாக இருக்கும். வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம். உலகத்தில் ப பத்தாவது உலகத்தில் வந்து எப்படி சொல்கிறது, பத்து உயரமான பில்டிங்கில் இது ஒன்பதாவது இடத்துல இருக்குது. ஆமாம், துபாயெலாம் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. இப்போ பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா வியூ? பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இந்த சீசன் வந்து மாறிடுச்சுங்க. குளிர் சீசன் ஆரம்பிச்சதுனால பனிமூட்டமாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வியூ கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. பில்டிங்கெல்லாம் கிளியர் இல்லாமல் இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்க, நல்லா தான் நிற்கிறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் வந்திருக்காங்க ஊர்லேருந்து சுற்றி பார்க்க. அங்கே பாருங்க நிற்கிறாங்க மூணு பேர். அவங்களாம் வந்திருக்காங்க மேலே. இதுதான் கவுலூன் ஏரியா.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுலூன் ஏரியா ஃபுல்லாக தெரியும் இந்த பக்கம். இங்கே வந்துட்டிங்கனாவே ஹாங்காங்கை வந்து முக்காலாக பார்த்துடலாம் நீங்கள் இந்த இடத்துக்கு. இங்க பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த வியூலாம். கண்டிப்பாக அந்த இடத்தெல்லாம் பார்க்கக்கூடியவங்க தாங்க ஹாங்காங். இவ்வளோ தாங்க இந்த ஏரியா தான் சிட்டிகள். இங்கிட்ட ஃபுல்லாக ஹவுசிங் ஏரியா தான், வீடு தான். ஆஃபீஸ் ஃபுல்லாக இந்த சைடு வந்துடும். பார்க்கவே ஒரு இதாக இருக்காது, பிரமிப்பாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பில்டிங் வந்து பார்க்க மேலே வந்து கீழேருந்து பார்க்கல சின்னதாக தான் தெரியுது, ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இதோட பிரம்மாண்டம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வரணும் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்துட்டு, ஏன்னா இது உலகத்தில் ஒன்பதாவது இடத்துல இருக்குது இந்த உயரமான பில்டிங்கு. இது நூறாவது மாடியிலேருந்து நீங்கள் இந்த வியூவை ஃபுல்லாக பார்க்கலாம். மேலே இன்னும் ஒரு இப்போ இருபது மாடிக்கு மேலே இருக்குது. ஆமாம், சூப்பராக இருக்குங்க, நல்ல ஒரு அனுபவங்க. அப்புறம் அதோட கட்டமைப்புகள் இதெல்லாம் இருக்கா, இப்படி ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா. இங்கே ஒரு டீ காஃபி ஷாப்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னா இதில் காஃபி சாப்பிட்டு இந்த வியூவில் உட்காந்து பார்க்கலாம். இதை பாருங்க, இங்கிட்டு கடல் வியூலாம் வந்துடும், செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருந்தெல்லாம் பார்த்தா அப்படியே ஆங்காங்கே இவ்வளோ தான் பா வரும். இந்த மெயின் சிட்டி ஃபுல்லாக வந்துடும், வில்லேஜ் பூரா அங்கிட்டு அவுட்டரில் இந்த மலைக்கு அங்கிட்டு ஃபுல்லாக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்க? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஹாங்காங்கை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். Thank you.